இது சேலை வந்து ஒரு சேலையுடைய விலை நூறுரூபா. நானூறுரூவாய்க்கு மேற்பட்ட சேலைகள் வெறும் நூற்றி இருபது ரூபா. அருமையாக இருக்கும். எந்த டிசைனுமே உங்களுக்கு கிடையாது. நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு. ஜாக்கெட்டு, ஃபீடிங் டாப் இருக்கு, ஃபீடிங் நைட்டி இருக்கு, Feeding top X L, double X L, triple X L வரை இருக்கு.
ம். Nighty okay.
அதுலேயும் ஒரு சேலை நூற்றி இருபது ரூபா. ரன்னிங்கில் ஓடி இருக்கு. இரநூத்தம்பது ரூபா சேலை.
ம்.
அது நூற்றி எழுபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். முந்தி கோல்டு முந்தி, Gold jacket.
ம். ம். ஆ.
நம்மள்ட்ட ரேட் ரொம்ப கம்மி. நம்ம நேரடி கொள்முதல். பெங்களூர் பட்டு, ஆமாம், கோடம்பாக்கம் Plain பட்டுன்னு சொல்லுவாங்க பேர்.
ம்.
அங்கிட்ட வந்து நல்ல சேலை முந்தி போட்டு வந்து ரொம்ப ரேட்டு கம்மி. ரேட்டு கொடுக்குறோம் ஐநூற்றி தொண்ணூறுரூவாயே. அருமையாக இருக்கும். ஸ்டோனாக இருக்கும். ஆலியா கட்டுறதுக்கு மேலே மாடல் பேர். நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. மிக்சர் கிடையாது, காட்டன், பியூர் காட்டன். வெறும் ஐநூற்றி எழுபது ரூபாயே. வணக்கம். Madurai Kayal sarees நாற்பது மகால் உடம்போக்கித்தூர்ல இருக்கு. மகால் ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா வந்தோடனே லெஃப்ட்ல திரும்பி லாஸ்ட்ல வந்து ரைட்ல திரும்பி இருக்க மூணாவது கடை நம்ம கடை Kayal sarees. வாசல்ல இறங்கி அப்படியே விளக்கு தூண் வந்து வரலாம். மகாலுக்கிட்ட இறங்கி அப்படியே பக்கத்து சந்தில கட் பண்ணி லாஸ்ட்ல திரும்பினீங்கன்னா மூணாவது கடை நம்ம கடை Kayal sarees. நாற்பது மகால் உடம்போக்கி தெரு. இது காப்பர் சில்க்கு wholesale ரேட்டு முந்நூற்றி எழுபது ரூபா. தரமாக இருக்கும் வித் ப்ளவுஸோட. இதில் வந்து இருபது கலர் இருக்குது. இதுலேயே ஸ்டோன் இருக்குது.
ம்.
ஸ்டோன் வந்து இதுலேருந்து நாற்பது ரூபா கூடும். நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். முந்நூற்றி எழுபது ரூபா வெறும் முந்நூற்றி எழுபது ரூபா wholesale ரேட்டு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெளியில் வந்து அறநூறுவா வரும் சேலை. நம்மள்ட்ட வந்து வெறும் வந்து நானூற்றி இருபது ரூபா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை. நானூற்றி இருபது ரூபா. அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். Full stone. வெளியில் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா அறநூறுவா வரும். நம்மள்ட்ட வெறும் நானூற்றி இருபது ரூபா wholesale ரேட்டு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெளியில் வந்து ஆயிரத்தி இரநூறுவா சேலை. நம்மள்ட்ட வந்து ரொம்ப ரேட்டு கம்மி, ஐநூற்றி எண்பது ரூபாதே. அருமையாக இருக்கும் சேலை. முந்தி ப்ளவுஸு எல்லாமே வந்துடும். ஃபுல் ஜக்கார்டு. ஐநூற்றி எண்பது ரூபா wholesale ரேட்டு. வெளியில் வாங்கினீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபா வரும். நம்மள்ட்ட மொத்த ரேட்டுக்கு அப்படியே கொடுக்குறோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை. ஆறு முப்பது ப்ளவுஸோட அருமையாக இருக்கும். கலர் இருக்குது. டிஷ்ஷு பட்டு இதுக்கு பேர் வந்து சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது பாருங்க, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா தான் wholesale ரேட்டு.
ஐநூற்றி தொண்ணூற்றேழு.
தொண்ணூற்றி ஏழு.
ம்.
வெளியில் வாங்கினீங்கன்னா எழுநூறுவா வரும். கலர் இருக்குது, பன்னெண்டு கலர் இருக்குது. பன்னெண்டு கலர்.
பன்னெண்டு கலர் மொத்தம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. அருமையாக இருக்கும். டிஷ்யூ பட்டதுக்கு பேர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்க,
வீடியோ கால் பண்ணி செலக்ட் பண்ணலாமாண்ணா?
தாராளமாக பண்ணலாம். நீங்கள் நம்ம நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா வீடியோக்கெல்லாம் எல்லா டிசைனும் இன்னைக்கு உள்ள என்ன சரக்கு இறங்கிருக்கு ஃபுல்லாக பார்க்கலாம்.
ம் ம்
பார்த்து நீங்கள் ஆர்டர் போடலாம். இது ஒரு சேலை வாங்கினீங்கனாலும் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ம்
இது பாருங்கள், வெளியில் ஆயிரத்தி இரநூறுவா வரும் சேலை. நம்மள்ட்ட வந்து வெறும் அறநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் இந்தாங்க. சேலை ஃபுல்லாக உடச்சே காமிச்சிடுவோம் நம்ம. முந்தி இது உடல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெளியில் சேலை அற ஆயிரத்தி இரநூறுவா, நம்மள்ட்ட வந்து ஒன்லி அறநூற்றி எண்பது ரூபா தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது ப்ளவுஸ் வர இந்த இருக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸு சேலை அருமையாக இருக்கும். பன்னெண்டு கலரு, ஒரு டிசைனுக்கு பன்னெண்டு கலரு. வெளியில் வந்து சேலை வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வெளியில். நம்ம ஹோல்சேல் ரேட்டு கொடுக்குறோம் ஐநூற்றி தொண்ணூறுரூவா. ஐநூற்றி தொண்ணூறுரூவா வித்து ப்ளவுஸு ஃபஸ்ட் கிளாஸாக வந்துடும். இது ப்ளவுஸு, முந்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா.
ம்
சேலை அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மொத்தம் எட்டு கலரு, கலர் பத்து கலர் வரும். அருமையாக இருக்கும். ஸ்டோனு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது ப்ளவுஸோடு வந்துடும். இந்த இருக்கும் ப்ளவுஸ், ப்ளவுஸோடு வந்துடும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை. ஸ்டோன் சேலை வெளியில் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, நம்மள்ட்ட ரொம்ப கம்மி, அறுநூத்தி எண்பது ரூபா தான்.
அறநூற்றி எண்பது.
அறுநூத்தி எண்பது தான் மொத்த ரேட்டு தான்.
ஓகே. ம்
ஆமாம், எட்டு கலர்லேருந்து பத்து கலர் வரும். வெளியில் ஆயிரத்தி அறநூறு. நம்மள்ட்ட ரேட் ரொம்ப கம்மி, ஹோல்சேல் ரேட்டு தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை. முந்தி அருமையாக இருக்கும் சேலை. வெளியில் ஆயிரம் ஆயிரத்தி அறநூறுவா, நம்மள்ட்ட வெறும் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா தான். வெறும் தொள்ளாயிரத்தி எண்பது. பியூர் பட்டு சேலை,
நல்லா கிராண்ட் பார்டராக.
அருமையாக இருக்கும் சேலை. நீங்கள் ஐயாயிரரூவா பத்தாயிரம் எடுத்து கட்டினா கூட உள்ள லுக் இருக்காது.
ம் ப்ளவுஸ்லாம் செம்மையாக இருக்கும்.
அப்படியே இந்தா இருக்கு முந்தி, இது முந்தி, இது முதல் பார்த்தா ப்ளவுஸு, இது முந்தி.
ம் ம் ம்
அப்படியே உடல் ஃபுல்லாக வந்துடும், ஜக்காடு ஃபுல்லாக வந்துடும்.
ம்
உள்ளுக்குள்ளே ப்ளைனாக வரும். வெளியில் க எடுக்கிற சேலையெல்லாம் இது ஃபுல்லாகவே வந்துடும் அப்படியே.
இது பாருங்க, இது பேர் பெங்களூர் பட்டு. பெங்களூர் பட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை. பெங்களூர் பட்டு இதுக்கு பேர் வந்து. வெளியில் ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா, நம்மள்ட்ட வெறும் எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ஹோல்சேல் ரேட்டு எண்ணூற்றி ஐம்பது ரூபா. வெளியில் ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா சேலை. ப்ளவுஸ் வந்துடும், எல்லாம் வந்துடும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை. ஃபுல்லாக வந்துடும் ஒர்க்கு ஜக்காடு. அருமையாக இருக்கும் சேலை. அது முந்தி சேலை விட்டு உள்ளது. அது முந்தி அருமையாக இருக்கும் சேலை.
ம்
அருமையாக இருக்கும் சேலை. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எண்ணூற்றி அறுபது ரூபாய் ஹோல்சேல் ரேட்டு. அப்படியே ரீட்டைல் ப்ரைஸ் கொடுக்குறோம், ரீட்டைல் கொடுக்குறோம். பன்னெண்டு கலர் இருக்கும், மொத்தம் பன்னெண்டு கலர்.
ம்
அருமையாக இருக்கும். Digital silk, digital silk, digital silk சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சேலை சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டிஜிட்டல் சில்க் அருமையாக இருக்கும்.
வித் டசல்ஸோட.
ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா வெளியில் சேலை.
ம்
நம்மள்ட்ட ரொம்ப கம்மி. ஃபுல்லாக பன்னெண்டு கலர் இருக்குது. நம்மள்ட்ட ரொம்ப கம்மி. தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது ரூபா. வெளியில் ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா சேலம் சேலை. டிஜிட்டல் சில்க் அதுக்கு பேர். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை. ஹோல்சேல் ரேட்டு, ஹோல்சேல் ப்ரைஸ் அப்படியே கொடுக்குறோம் நம்ம வந்து. நம்மள்ட்ட ரேட் ரொம்ப கம்மி. நம்ம நேரடி கொள்முதல், நேரடி நம்ம சூரத் பர்ச்சேஸ்னால நம்ம ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம் நம்ம.
நல்லா ஷைனிங்காகவும் இருக்கு.
அருமையாக இருக்கும் சேலை. பட்டு சேலை எடுத்து கட்டினாலும் அப்படி இருக்காது, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபேன்சி பட்டு, அதுக்கு பேரே அதுதான், டிஜிட்டல் சில்க். பாருங்க, ஃபேன்சி சேலை அருமையாக இருக்கும். Jacket full work jacket, full work jacket அருமையாக இருக்கும். சேலை வந்து சாட்டின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரேட்டு ரொம்ப உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான் நம்மள்ட்ட வந்து. பாருங்க, பின்னாடி பாருங்க, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ப்ளவுஸு, பெட் பெல்ட்டு, ம் ஜாக்கெட்டு எல்லாம் வந்துடும் வித்து ஜாலரோட.
ஸோ ஹிப் பெல்ட் வேறு. சூப்பர். ம்
எண்ணூற்றி பன்னெண்டு தான் சேலை ரேட்டு.
ம்
வெளியில் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா விற்கிறாங்க சொல்கிறாங்க. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் அப்படியே கொடுக்குறோம். அருமையாக இருக்கும். இதை பாருங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக போகுது.
கம்பி சாட்டின் இதுக்கு பேர், கம்பி சாட்டின். இதில் வந்து இருபது டிசைன் இருக்கு. வெளியில வந்து நானூற்றி இருபது ரூபா, நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ரேட்டு இரநூத்தி தொண்ணூறுரூவா.
இரநூத்தி தொண்ணூறுவாண்ணா?
இரநூத்தி தொண்ணூறுரூவா சேலை. சேலை இரநூத்தி தொண்ணூறுரூவா.
சூப்பர்ண்ணா.
சேலை பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ப்ளவுஸோடைங்களா?
ப்ளவுஸோட ப்ளவுஸோட ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம். சூப்பர்.
முந்தி டார்க் ப்ளவுஸு இரநூத்தி தொண்ணூறுரூவா தான்.
ம்.
வெளியில் வாங்கிட்டு வராங்க நானூற்றி இருபது ரூபா, நானூற்றி முப்பது ரூபா வாங்கிட்டு வராங்க.
சூப்பர் சூப்பர்.
நம்மள்ட்ட இரநூத்தி தொண்ணூறுரூவா. இதுக்கு பேரே கம்பி சேலைன்னு சொல்லுவாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கு.
ம் ம் ம்
தீபாவளிக்கு நல்லா ரன்னிங் ஆகும், நல்லா மூவ் ஆகும்.
ம்
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சேலை. பதினஞ்சு டிசைன் வரும். ஒரு டிசைனுக்கு எட்டு கலர் வரும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சேலை.
ம் ம் ம்
இது பாயல் பிரிண்ட். பாயல் பிரிண்ட் ச அருமையாக இருக்கும் சேலை. வெளியில் ஐநூற்றி இருபது ரூபா. ஆஹான் கம்பெனி ஐட்டம் இது வந்து.
ம்
நம்மள்ட்ட வந்து வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூபா தான். இது பூராமே டிசைன் நிறையா இருக்குது. டிசைன் பூரா ஃபஸ்ட் கிளாஸாக எல்லா டிசைனுமே இருக்குது. எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
ம்
டிசைன் லேட்டஸ்ட் நிறையா வந்திருக்கு. இப்போ முந்நூற்றி தொண்ணூறுரூவா.
முந்நூற்றி தொண்ணூறுரூவா.
எல்லாம் ரொம்ப கம்மி. வெளியில் ஐநூற்றி நாற்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்க. நம்ம முந்நூற்றி தொண்ணூறுரூவா ரேட்டு, wholesale ரேட்டு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிசைன் பூரா கலர் பூராமே அக்கர்லிக் கலர்.
கலர்ஸும் செம்ம கலர்ஸாக இருக்கு.
கலர் அருமையாக இருக்கும். கலர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். குஞ்சத்தோடு வந்துடும். ப்ளவுஸு சேலை எல்லாம் அந்த அருமையாக வந்துடும். சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்
இந்தா இருக்கு முந்தி, கோல்டு முந்தி, gold jacket, gold முந்தி, கோல்டு ஜாக்கெட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை.
ம் ம் sir super
முந்நூற்றி தொண்ணூறுரூவா. இது பாருங்க, சாட்டின் சில்க் இதுக்கு பேர். சாட்டின் சில்க்கு தீபாவளி புதுசாக வந்திருக்கு. ஜாக்கெட் வந்து ஒர்க் ஜாக்கெட்டு. சேலை வந்து பிளைனு. சாட்டின் இதுக்கு பேர் வந்து சாட்டின் ஒர்க்கு. பூராத்துலேயுமே ஒர்க்கு ஜாக்கெட் வந்துடும். பாருங்க, அருமையாக இருக்கும் சேலை, அருமையாக இருக்கும். இது ப்ளவுஸு.
சூப்பர்.
சேலை அருமையாக இருக்கும். வெளியில் வந்து எண்ணூறுரூவா விற்கிறாங்க. நம்மள்ட்ட வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா மொத்த ரேட்டு. ஐநூற்றி முப்பது ரூபா சேலை.
Saree இப்படி கிராண்ட் ஜாக்கெட் வந்து ஒரு ஐநூற்றி முப்பது.
ஆமாம், ஜாக்கெட்டும் கிராண்டாக வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஒர்க்கு வந்துடும், கைக்கு வந்துடும்.
சூப்பர்.
வெளியில் எண்ணூற்றம்பது ரூபா தொள்ளாயிரம், நம்மள்ட்ட வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா.
ம்
எட்டு கலர் இதில் வந்து லேட்டஸ்ட் இப்போ வந்து இறங்கியிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு சரக்கு அருமையாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
கலர்ஸ் நிறையா இருக்குது. பூரா மைல்டான கலர் தான். சுங்கடி, மதுரை சுங்கடி. சுங்கடி முந்நூற்றி முப்பது ரூபால இருந்திருக்க மாட்டேன். முந்நூற்றி முப்பதுலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா வச்சுருக்கோம். பியூர் காட்டனு, மிக்சடே கிடையாது. அருமையாக இருக்கும். பியூர் காட்டனு, மிக்சடு வராது. அருமையாக இருக்கும். டிசைன் பூராமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
அருமையாக இருக்கும். முந்நூற்றி முப்பது starting rate. Pure cotton, mixer கிடையாது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
நல்லா குட்டி பார்டர்ல நீட்டா.
துணி அருமையாக இருக்கும். பார்ட்ரு கெட்டி பார்ட்ரு. சிலவங்க லேஸ் பார்ட்ரு போடுவாங்க.
ம் ம்
நம்மள்ட்ட அப்படி இல்லை, நம்ம நேரடியாக கொள்முதல் பண்ணுறோம். அதனால ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். இது வந்து கெட்டி பார்ட்ரு.
ம்
துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். முந்நூற்றி முப்பது ரூபாவில் இருந்திருக்கு. முந்நூற்றி முப்பது, நானூற்றி பன்னெண்டு. ஆமாம், கோடம்பாக்கம் Plain பட்டுன்னு சொல்லுவாங்க பேர்.
ம் ம்
அங்கிட்ட வந்து நல்லா ஃபேமஸ். துணி அருமையாக இருக்கும், கட்டிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்க, வெளியில் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா விற்கிறாங்க வெளியில். நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான் விற்கிறோம். அருமையாக இருக்கும். வயசானவங்களுக்கு யாருனாலும் கட்டலாம். இது வந்து வயசானவங்க கட்டலாம், கொஞ்சம் பொண்ணுங்க கட்டலாம், நல்லா இருக்கும். பியூர் காட்டன், மிக்சடு கிடையாது.
நல்லா சாஃப்டா இருக்கும்.
அருமையாக இருக்கும். துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், மிக்சடு கிடையாது. மிக்சட்னா நிறைய ரெண்டு போயிடும். துணி அருமையாக இருக்கும். சாயம் போகாத உங்களுக்கு கேரண்டி, ஃபுல் கேரண்டி.
ம் ம்
சரக்கு அருமையாக இருக்கும். அஞ்சரை மீட்டர் சேலை மட்டும் அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக. நம்ம இந்த ஐட்டத்தில் வந்து நம்ம அறநூற்றி முப்பது, அறநூற்றி ஐம்பது, அறநூற்றி எண்பது வரிசையாக இருக்குது.
ம்
நல்லா டிசைன் நல்லா, இதிலே பெரிய பார்டர் உள்ளதுகள் இருக்குது.
ம்
ஆமாம், ஒரு கட்டுக்கு வந்து பத்து சேலை.
ம்
இது வந்து உடச்சி கொடுக்க மாட்டோம், ஒன்று ரெண்டு தர மாட்டோம்.
ம்
ஒரு கட்டுக்கு வந்து பத்து சேலை.
ம்
இது பூராமே நானூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா, அறநூறுவா உள்ள ரேஞ்சு மிக்ஸாக வருது.
ம்
நம்ம அப்படியே கொடுக்குறோம், மிக்ஸாகவே கொடுக்குறோம். கட்டுக்கு பத்து சேலை.
சரி,
ஒரு கட்டு சே ஒரு கட்டே மொத்தம் ஆயிரத்தி எழுநூறுவா தான். மில்ல நேரடியாக நம்ம போய் பார்த்து வாங்குறோம்.
பரவாயில்லையே.
ஆமாம், அஞ்சரை மீட்ரு சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பூராமே ஐநூறுரூவாய்க்கு மேற்பட்ட சேலைகள் தான். ரன்னிங்கில் ஓடி இருக்கு. எழுநூற்றம்பது ரூபா சேலை, அது நூற்றி எழுபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ம்
இந்த இது பாருங்க, இது வந்து ஐநூற்றம்பது ரூபா.
பரவாயில்லையே. ம் ம்
வெங்ககிரி காட்டன், வெங்ககிரி காட்டன் இது வந்து அது நம்ம அந்த நூற்றி எழுபது ரூபாய் தான் கொடுக்குறோம்.
ம் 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 பத்து பீஸ்.
ஆனால் இது வந்து கட்டாக தான் கொடுப்போம், உடச்சி கொடுக்க மாட்டோம். பத்து சேலை கட்டாக எடுத்துக்கிற வேண்டியதுதான். ஆமாம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை.
சூப்பர் சூப்பர்.
இது பாருங்க, இதுவும் கட்டுக்கு பத்து சேலை தான். இது வந்து உடச்சி கொடுக்க மாட்டோம். ஒரு கட்டுக்கு பத்து சேலை. பத்து சேலை சேர்ந்து வெறும் ஆயிரத்தி இரநூறு தான்.
ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறு. ஒரு சேலை நூற்றி இருபது ரூபா.
இந்த சாரி ஒரு சாரி நூற்றி இருபது.
நீங்கள் எங்கே போனீங்கன்னா இந்த மாதிரி வாங்க முடியாது. பூராமே நானூறுரூவாய்க்கு மேற்பட்ட சேலைகள், முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவாய்க்கு மேற்பட்ட சேலைகள் வெறும் நூற்றி இருபது ரூபா.
இங்கே பாரு,
பத்து சேலை தான் கொடுப்போம். இது ஒரு கட்டு தான்.
செம்ம கலெக்ஷன்.
நீங்கள் செலக்ட் பண்ணாலும் நாங்கள் கட்டு காமிப்போம். எந்த கட்டு வேணுமோ உங்களுக்கு அப்படியே எடுத்துக்கலாம் நீங்கள்.
ம் ம் ஓகே ஓகே,
ஆமாம், ஐநூறு சேலை கூட கட்டலாம். நீங்கள் எது பிடிச்சிருக்கோ அந்த கட்டை எடுத்துக்கிற வேண்டியது.
சூப்பர்.
ஒரு சேலை வெறும் நூற்றி இருபது ரூபா. இதெல்லாம் சனா சில்க்கு பாருங்க.
நூற்றி இருபது. ம் ம் ம்
சனா சில்க்கு வந்து எழுநூறுவா சேலை. வேணும், நாங்கள் நூற்றி இருபது தான் தர்றோம். சனா silk full Stone work, அது எம்ப்ராய்டு ஒர்க்கு, இது ஆரி ஒர்க்கு, பூராமே இருக்கு.
super.
எல்லாமே அந்த நூற்றி இருபது ரூபா தான்.
எல்லாமே மிக்சிங் தான்.
கட்டுக்கு மிக்ஸாக வரும்.
ம்
நானூறுரூவா சேலை வரும், இரநூறுவா சேலை வரும், ஐநூறுரூவா சேலை வரும். நீங்கள் அப்படியே கட்டாக எடுத்துக்கிறணும். கட்டுக்கு பத்து சேலை.
ம்
சாப்பிட்டு பூனம் சேலை, இது கட்டுக்கு பத்து சேலை தான். ஃபஸ்ட் கிளாஸ் soft poonam.
பூனம் சேலை அஞ்சரை மீட்டர் துளிதமாக இருக்கும். நூற்றி இருபது ரூபா தான் இதுவும். இது ஒரு கட்டு தான் கொடுப்போம்.
நூற்றி இருபது.
இது உடச்சி கொடுக்க முடியாது. ஒரு கட்டுக்கு நூ ஒரு கட்டுக்கு பத்து சேலை, ஆயிரத்தி இரநூறுவா ஒரு கட்டு. அப்படியே எடுத்துக்கலாம் நீங்கள்.
சூப்பர்.
அப்படியே எடுத்து நீங்கள் வச்சீங்கன்னா சேலை சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த சேலை தனியாக எடுத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வரும். உங்களுக்கு வெறும் நூற்றி இருபது ரூபா தான். நல்லா இருக்கும் சேலை. கம்பெனி ஐட்டம் தான், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
பூனை மட்டும்.
ஆமாம், இது சேலை வந்து ஒரு சேலையுடைய விலை நூறுரூபா.
ம்.
ஒரு கட்டு ரெண்டாயிரம் ரூபாய். அப்படியே கட்டு தான். இந்த ஐட்டம்லாம் கட்டாக வருது, கட்டாக வியாபாரி கொடுக்குறோம். அதே ரீட்டெயிலில் வந்து ஒரு கட்டு ரெண்டு கட்டு வேணாலும் நம்ம அதே ரேட்டுக்கே கொடுத்துருவோம்.
ம்.
ஆமாம், நீங்கள் தாராளம் வாங்கிக்கலாம். எப் ஒரு இருபத்தஞ்சு கட்டு முப்பது கட்டு இருக்கும். எந்த கட்டு வேணாலும் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணலாம். ராஜாராம் கம்பெனி ஐட்டம் தான் இது, வந்து சாதா ஐட்டம் கிடையாது. அருமையாக இருக்கும். கட்டுக்கு இருபது சேலை. ஸ்டோன் சேலை வரும், கிரேப் சேலை வரும்.
ம்.
இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் சேப்பு, இது ஸ்டோன் தான்.
ம். ம்.
நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும். நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குதோ, எந்த கட்டு பிடிக்குதோ அந்த கட்டை எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
ஃபேன்சி காட்டுன்னு இப்போ உள்ள இந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபு, டீச்சர்ஸு இவங்க அப்புறம் எடுத்து அழகாக கட்டிக்கலாம். வித்து ப்ளவுஸோட ப்ளவுஸோட வந்துடும் சேலை வந்து. ஃபேன்சி அப்போ வந்திருக்கு, நல்லா போகுது சேலை வித்து ப்ளவுஸோட. வெறும் நூற்றி தொண்ணூறுரூபா. நூற்றி தொண்ணூறுரூவா. டிசைன் நிறையா இருக்குது, நாற்பது டிசைன் இருக்குது. நூற்றி தொண்ணூறுரூவா. இதில் ஒரு சேலை, ரெண்டு சேலை, பத்து சேலை எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம் நீங்கள்.
இதில் ஓகே ஓகே.
ஆ, ஒரு சேலை, ரெண்டு சேலை, அஞ்சு சேலை, பத்து சேலை எவ்வளோ நாள் நீங்கள் எடுக்கலாம். டிசைன் நிறையா இருக்குது. நீங்கள் வாங்க நம்ம கடையில் வந்து பாருங்கள். டிசைனில் வந்து நம்ம நிறைய டெய்லி உடைக்கிறோம் சேலை. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ப்ளவுஸோடு வந்துடும் சேலை. நல்லா ரஃப்யூஸ் கட்டிக்கலாம், அருமையாக இருக்கும். டிசைன் டிசைன் நிறையா இருக்குது நம்மள்ட்ட.
சூப்பர்.
அருமையாக இருக்கும். எந்த டிசைனுமே உங்களுக்கு கிடையாது. நல்லா இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குது. ஜாக்கெட்டு இது முந்தி உடல் அருமையாக இருக்கும் சேலை. வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா.
சூப்பர்.
இது வந்து காப்பர் பட்டில் இப்போ வந்துருக்கு பிள்ளைங்களுக்கு புதுசாக. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பெரிய பெரிய பிள்ளைங்களுக்கு போடக்கூடியது. அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். நியூ மாடல் நிறைய வந்திருக்கு. டிசைன் டிசைன் நல்லா இருக்கும். பூரா அப்படியே பட்டு டைப்பில் வந்திருக்கு. இப்போ வந்து மாடல் புது மாடல் தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆறு கலர் ஒரு செட்டுக்கு.
ம்.
இப்போ தீபாவளிக்கு இது நல்லா ஃபேமஸாக போகும். ஃபுல்லாக இதாக வருது.
இதெல்லாம் இப்போ ஒரு பீஸ்னா கூட எடுத்துக்கலாமாண்ணா?
ஒரு பீஸ்னா கூட உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான் மேடம். ஒரு பீஸு எடுத்தீங்கன்னாலும் வியாபாரி வியாபாரிக்கு வர்ற ரேட்டு தான் உங்களுக்கு போடுவோம்.
ம். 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 ம்.
அருமையாக இருக்கும். கலர் பாருங்கள், ஏ ஆறு கலர் ஏழு கலர் வந்துடும். அருமையாக இருக்கும். டிசைனு டிசைன் நிறையா இருக்குது. இது அதே தான், அந்த பெரிய பிள்ளைங்கள் போடுறது தான். சூப்பராக இருக்கும்.
இல்லை ரேட் ரொம்ப கம்மியாக உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். வந்து வெறும் ஐநூற்றி அறுபது ரூபா தான் இந்த ரேட்டு. பெரிய பிள்ளைங்களுக்கு போடக்கூடியது. வெளியில் போனீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா சொல்லுவாங்க. வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா, ஐநூற்றி எழுபது ரூபா, அறநூறுவா அந்த ரேஞ்சு தான். ஃபுல்லாகவே ஃபுல்லாக வந்துடும். கோட் மாடல் மாதிரி அருமையாக இருக்கும். மேலே லேஸ் வச்சு வந்துடும். அதுக்கு மேலே கோட் மாடல் மாதிரி ஒன்று வந்துடும். ரேட் ரொம்ப கம்மி, வெறும் ஐநூற்றி அறுபது ரூபா தான் இது ரேட்டு. எங்கே வேணாலும் நீங்கள் வாங்க முடியாது. இவ்வளோ நல்லா பெரிய பிள்ளைங்க போடுறது. இப்போ புதுசாக வந்துருக்கு பிள்ளைங்களுக்கு ஆலியா கட்டு சூப்பராக இருக்கும். பியூர் காட்டன், பியூர் காட்டன் அருமையாக இருக்கும். ஆலியா கட்டு இதுக்கு மேலே மாடல் பேர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் அறநூறுவா தான். வெறும் அறநூறுவா.
ம்.
காட்டன், பியூர் காட்டன். பிள்ளைங்களுக்கு எரிச்சலே இருக்காது. வெளியில் எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா வரும். நம்மள்ட்ட ரேட் கம்மி. டிசைன் நிறைய இறங்கியிருக்கு. எல்லாத்தையும் நம்ம காட்ட முடியாது. சும்மா சாம்பிள் தான் காட்டுறப்ப வந்து ஏழு பார்த்து ஸ்டார்டிங் ரேட்டு எண்பத்தி எட்டு ரூபா.
ம்.
வெளியில் நூற்றி நாற்பது ரூபா பாவாடை.
எண்பத்தெட்டு. ம்.
நம்மள்ட்ட வெறும் எண்பத்தி எட்டு ரூபா தான் ஏழு பாட்டு. அதிலே எட்டு பாட்டு பாருங்க, வெறும் நூற்றி மூணு ரூபா. அருமையாக இருக்கும். இது வந்து எட்டு பாட்டு நூற்றி மூணு ரூபா.
ம். ம்.
இது எண்பத்தெட்டு ரூபா, அது நூற்றி மூணு ரூபா ஹோல்சேல் ரேட்டு. சரக்கு அருமையாக இருக்கும், நல்லா இருக்கும். பாவாடை சாயம் போகாது, சுருங்காது. கலர் வந்து இருபத்தஞ்சி முப்பது கலர் வரும். நீங்கள் வந்தீங்கன்னா இருபத்தஞ்சி பாவாடை எடுத்தால் என்ன ரேட்டா அந்த ரேட்டு தான்.
ஆமாம்.
உங்களுக்கு அஞ்சு பாவாடை எடுத்தாலும் அந்த ரேட்டு தான், ஒரு பாவாடை எடுத்தாலும் அந்த ரேட்டு தான்.
ஓ, ஓகே.
நல்லாயிருக்கும்.
ஆமாம், மங்கை பிராண்டட் தானே.
நம்ம மங்கை பிராண்டு தான், நம்ம சாதா கிடையாது. நம்ம சொந்தம் கொடுத்தாச்சு தயார் பண்ணி வாங்குறோம். Double X L nighty pure cotton நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. அருமையாக இருக்கும் நைட்டி. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் நைட்டி. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து ஸ்டார்டிங். நம்மள்ட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா கம்பெனி ஐட்டம் இருக்கும்.
ம்.
நல்லா அருமையாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் எல்லாம் ஒரே ரேட்டு தான் நம்மள்ட்ட. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பியூர் காட்டன், தரமாக இருக்கும் துணி, மிக்சர் கிடையாது. பியூர் காட்டன் நல்லாயிருக்கும்.
ம்.
இது வந்து டாப்பு ஹோல்சேல் ரேட்டு வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாம் ஒரே ரேட்டு தான், நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. அருமையாக இருக்கும். டிசைன் பூரா அருமையாக இருக்கும். சைஸு வந்து உங்களுக்கு இதாக இருக்கும், நல்லா இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரப்பீஸ் போகிறதுக்கு நல்லா இருக்கும். நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
துணி அருமையாக இருக்குது. ரயன் ரயன் குவாலிட்டி நல்லா இருக்கும் சார்.
ம், ரயன். ம். நல்லா சாஃப்டாக இருக்கு.
சாஃப்டாக இருக்கும், எரிச்சல் இருக்காது.
ம்.
அதே மாதிரி லெகின் நம்மள்ட்ட வந்து வெறும் தொண்ணூற்றி ஆறு ரூபால இருந்து ஸ்டார்டிங் லெகின்.
ம். ம். தொண்ணூத்தாறு ரூபா. ம்.
ஆமாம், தொண்ணூற்றி ஆறு ரூபா லெகின் வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபால இருந்து இருக்கு. நூறு கலர் இருக்கு, நூறு கலர் இருக்கு.
ம். ம்.
ம்.
பாருங்க, தொண்ணூத்தாறு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. தொண்ணூத்தாறு ரூபா, நூற்றி முப்பத்தாறு ரூபாய்க்கு இருக்குது, தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு இருக்குது. ஃபோர்வே இரநூத்தி பதினாறு ரூபா, நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்க, ரெண்டு பத்து அளவு மூட்டின கைலிங்க. கைலி மூட்டி இருக்கும், அளவு ரெண்டு பத்து.
ஓ, ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், டிச் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு க்ளீனாக உடச்சே காட்டிடுவாங்களா அந்த இதே இருக்கும். கைத்தறி கைலி, பியூர் காட்டன் கைலி, கம்பெனி ஐட்டம் தான்.
ம்.
கைலி ரெண்டு பத்து அளவு மூட்டினது வெறும் நூற்றி ரெண்டு ரூபா.
ம்.
நூற்றி ரெண்டு ரூபா கைலி மூட்டினது, ரெண்டு பத்து அளவு.
ம்.
கையில் அருமையாக இருக்கும். ரஃப் யூஸ் போட்டாடி நல்லா இருக்கும். நூற்றி ரெண்டு ரூபா. இதே ஒன்று ஒரு கைலி, ரெண்டு கைலி, பத்து கைலி எவ்வளோ நாள் வாங்கினாலும் அந்த நூற்றி ரெண்டு தான்.
ம். வாங்கி ஓகே.
ஆமாம், உங்களுக்கு வந்து நம்ம ஒரு கைலி ரெண்டு கைலி எடுத்தால் ஹோல்சேல் ரீட்டைல் ப்ரைஸ் போட மாட்டோம்.
ம். ம். ம்.
ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்
வியாபாரிக்கு என்ன ரேட் போகிறோமோ அதே அவங்களுக்கு.
சூப்பர். ம்.
சுடிதார் பியூர் காட்டன் பிள்ளைங்களுக்கு Patiala pant, cotton shawl, cotton top. ஒரு நாளைக்கு டெய்லி பதினஞ்சு டிசைன் பதினாறு டிசைன் வரும். அருமையாக இருக்கும். பியூர் காட்டனு, இது லைனிங்கோட வந்துடும்.
ம்.
நீங்கள் வந்து அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருங்க. இருங்க, பியூர் காட்டன். இங்கே அவங்க நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா தான் மேடம். நானூற்றி எழுபத்தி நாலு.
நானூற்றி எழுபத்தி நாலு.
சாலு பேண்ட்டு அருமையாக இருக்கும். துணி உள்ள லைனிங்கோட வந்துடும்.
ம்.
லைனிங் கொடுத்து வச்சுருப்பாங்க. இந்த துணியை நீங்கள் தனியாக எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா ஐநூற்றி இருபது ரூபா வரும்.
ம்.
நம்ம தச்சே நானூற்றி எழுபத்தி நாலு தான் தர்றோம்.
சூப்பர்.
வியாபாரிக்கு அப்படியே கொடுக்குறோம். நூறு நூறு பீஸ் இரநூறு பீஸ் எடுத்துட்டு போகிறாங்க.
ம். ம்.
அந்த ரேட்டு தான் உங்களுக்கு. ஒரு பீஸ் எடுங்க அந்த நானூற்றி எழுபத்தி நாலு தான்.
ம். ம். ம்.
Readymade jacket, pure cotton, full voile, full voile முப்பது கலர் இருக்குது.
ம்.
ரெடிமேட் ஜாக்கெட்டு ஃபுல் வாயில் துணியே வந்து மீட்ரு நூற்றி நாற்பது ரூபா. நம்ம ஜாக்கெட்டே வந்து வெறும் நூற்றி ஐம்பத்தாறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஸ்டிச் பண்ணி தரமாக இருக்கும், துணியை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். முப்பது சைஸு முப்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரை வச்சுருக்கோம் உங்களுக்கு.
ம். பரவாயில்ல.
வெறும் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஒரு மீட்ரு. நீங்கள் ஃபுல் ஆயில் எடுத்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா.
ஃபுல் வாயில். ஆமாம்.
நாங்கள் ஜாக்கெட்டே நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு தான் தர்றோம். கலர் இருக்குது, அருமையாக இருக்கும்.
பரவாயில்ல. சைஸு எல்லா சைஸும் இருக்குது.
ஆமாம், சைஸ் எல்லா சைஸ் இருக்குது.
ம்.
முப்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரையும் இருக்குது.
ம். பரவாயில்ல.
அருமையாக இருக்கும் jacket.
ம்.
Full voile piece madam, blouse piece, full voile piece.
ம். ம்.
ஆமாம், நீங்கள் வெளியில் நூற்றி எண்பது ரூபா, நம்மள்ட்ட வெறும் மீட்டர் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா தான். இரநூறு கலர் இருக்கு.
இதெல்லாமே ஃபுல் வாயில்.
எல்லாமே ஃபுல் வாயில், ஃபுல் வாயில் தான் ஃபுல்லாக எல்லாமே.
ம்.
அதே மாதிரி லேடிஸ் இன்னர் வேர்ஸ் இருக்குது. எல்லா பக்கமும் எம்ஆர்பி எடுத்து தருவாங்க. நம்ம இருபது பர்சன்ட்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் லெஸ் இருக்குது நம்மள்ட்ட.
ஓ.
ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் இத்தனை பர்சன்ட் லெஸ் இருக்குது. பிருத்திவிலாம் எடுத்தீங்கன்னா இருபது பர்சன்ட் இருக்குது.
ம்.
மித்த இன்னர்ஸ்ல எடுத்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் லெஸ் இருக்குது. பூரா இன்னர்ஸ்.
எம்ஆர்பியில இருந்தே.
ஆமாம், எல்லாரும் எம்ஆர்பி ரேட்டுக்கு நம்ம அதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் லெஸ்ஸு.
ஓகே ஓகே. ம். ம்.
நம்ம வந்து ஏஜென்ட் எடுத்துருக்கிறதுனால நம்ம லெஸ் பண்ணி கொடுக்குறோம். வியாபாரிக்கு அப்படி தான் கொடுக்குறோம், கஸ்டமருக்கு அப்படியே கொடுத்துடலாம்.
ஓகே.
நைட்டிஸ் நிறையா இருக்கு நம்மள்ட்ட வெரைட்டி. ரெடிமேடு பிள்ளைங்களுக்கு churidar, Calcutta Calcutta model, Bombay model எல்லாம் இருக்குது.
சுடி ரெடிமேட்ஸ். ஆ,
இது பூரா top, readymade top. X L, double X L, triple X L, four X L, five X L வரையும் இருக்குது நம்மள்ட்ட.
ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் இருக்குது.
ஓ,
ஃபீடிங் டாப் இருக்குது, ஃபீடிங் நைட்டி இருக்குது.
ம், Nightie. Okay.
Feeding top X L, double X L, triple X L வரையும் இருக்குது. அதுலேயும் ஃபீடிங் டாப்பு தான் அதிலே போட்டிருக்கோம் பாருங்க.
ம், ஓகே.
ஃபீடிங் டாப் எல்லாமே இருக்குது.
ம் ம்,
அதுலேயே டிசைன் முப்பது டிசைன் நாற்பது டிசைன் இருக்குது.
சூப்பர்.
சின்ன பையங்களுக்கு மூணு வயசுல இருந்து pant, T pant, shirt, cotton, pure cotton, rate ரொம்ப கம்மி. அது சுடிதார் மெட்டீரியல். இது வந்து சுடிதார் மெட்டீரியல் ஃபுல்லாக இருக்குது. காட்டன் இருக்குது, சிந்தட்டிக் இருக்குது, பியூர் காட்டன் இருக்குது. பியூர் காட்டன் ரெடிமேட் ஷர்ட்டு ஜென்ஸுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபால இருந்து இருக்குது. சட்டை ஸ்டார்டிங் ரேட் இரநூத்தி ஐம்பது ரூபா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். காப்பர் செட்டு வெளியில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி அறநூறுவா சொல்லுவாங்க. நம்மள்ட்ட வந்து ரொம்ப ரேட்டு கம்மி. காப்பர் செட்டு இந்த செட்டு வந்து வெளியில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெளியில் ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி எழுநூறுவா சொல்கிறாங்க.
ஆமாம்.
நம்மள்ட்ட வந்து பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ச முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தாறு வரை இருக்குது சைஸு. வெறும் தொள்ளாயிரம் ரூபா தான் நம்மள்ட்ட. வேஷ்டி ஷர்ட்டு செட்டு, அதுலேயே உங்களுக்கு வந்து கலர்னால் கலர் இருக்கு.
ம்,
அது ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு. பாருங்க, இது வந்து பியூர் காட்டன் தான், மிக்சர் கிடையாது மேடம். நம்மகிட்ட வந்து மிக்சர் கிடையாது, காட்டன், பியூர் காட்டன். வெறும் ஐநூற்றி எழுபது ரூபா தான். வேஷ்டி சட்டை சேர்த்து ஐநூற்றி எழுபது ரூபா.
ஓ,
வேஷ்டி ரெண்டு மீட்ரு தாராளமாக இருக்கும்.
பரவாயில்லையே. ம் ம்
பியூர் காட்டன் சட்டை, பியூர் காட்டன் ஐநூற்றி எழுபது.
ம், இது ஐநூற்றி எழுபது, இது தொள்ளாயிரம்.
ம் அது தொள்ளாயிரம் ரூபாய் தான்.
தொள்ளாயிரம். சூப்பர்.
ஆ வெளியில் ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு வாங்கிட்டு வாங்கிட்டு வராங்க.
ஆமாம்.
நம்மள்ட்ட வெறும் தொள்ளாயிரம் ரூபா தான் ஹோல்சேல் ரேட்டு.